ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். நிறைய பேர் வந்து என்னடா அக்கா காலையிலேருந்து வீடியோ போடலையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து என்னோடய பப்ளிக் நம்பருக்கு வேறு வந்தீங்க. சாரி, யாருமே கோச்சுக்காதீங்க, கொஞ்சம் வேலை. ஏன் அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும், ஒரு போலீஸ் கே போலீஸ் ஸ்டேஷன் கேஸு, வக்கீல், கோர்ட்டுனாலே எவ்வளோ அலையணும். அப்படி அலைஞ்சாலுமே ஒரு சில பேருக்கு வந்து டக்குன்னு எதுவுமே இதுவாகாது. ஆனால் நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். கொடுத்த பன்னெண்டு மணி நேரத்தில் சிஎஸ்ஆர், இருபத்தி நாலு மணி நேரத்தில் எஃப்ஐஆர் போட்டு கையில் வந்து கொடுத்துட்டாங்க. அந்த வேலையாக தான் நேற்றுலேருந்து நான் அலைஞ்சிக்கிட்டே இருந்தேன். ஏன் அப்படின்னா இந்த விஷயத்தை வந்து நான் விடலாம் அப்படின்னு சொல்லி மு மனசு வச்சுருந்தா விட்டுருக்கலாம். ஆனால் நான் தான் என்னையை பற்றி தான் உங்களுக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம சரி போகுது போகுது போகுதுன்னு இவன் அந்த பிள்ளையில வச்சுக்கிட்டு இந்த இப்படி இப்படி பண்ணப்பயே நான் ஆக்ஷன் எடுத்திருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அது இதை விட ஹெவியாக போயிருக்கும். புரியுதா? சரி போய் தொலை எங்கிட்ட அவ்வளோதான் உனக்கு தெரிஞ்சதுன்ட்டு நான் பேசாமல் விட்டுட்டேன். என்னென்னா இவளை விடணும் வைக்கணும் அப்படிங்கிறதுல இல்லை, அந்த வன்மையை மனசுக்குள்ள நிறையா இருக்கு. அவள் வாழ்க்கையை விட்டு கொடுத்தா அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். இல்லை, அந்த சின்ன குழந்தை நாளைக்கு வந்து ஒரு யா பெண் அப்படிங்கிறதே ஒரு இது இல்லாமல், அம்மாவும் இல்லை, பாட்டி, பெரியம்மா, சித்தி, இந்த மாதிரி அந்த பெண் அப்படிங்கிறதே இல்லாமல் அந்த குழந்தை பையன் பாவம் ஒரு பாலுக்கு கூட ஏங்குவானே, ஒரு சாப்பாடுக்கு ஏங்குவாங்கன ஒரே காரணத்தினால தான் என் பையனை அந்த மாதிரிலாம் பண்ணும்போதும் என்னை கவட்டை கூத்தி அப்படிலாம் பேசும்போது நான் பொறுமையாக போகிறதுக்கு காரணமே அதுதான். ஆனால் ஒருத்தி பொறுமையாக இருந்தால் பொறுமையாக இருந்துக்கிட்டே இருப்பாளான்லாம் நினைக்கக்கூடாது. சரியா? இப்பயும் நான் அதை தான் சொல்கிறேன். அந்த ரவுடி பேபியாக வாழ்ந்தவன் இன்னும் அதே ரவுடி பேபியாக தான் இருக்கேன். எந்த மாற்றமும் கிடையாது, எதுவும் கிடையாது, அப்படியே தான் இருக்கேன். ஒன்றில் இறங்கி செய்யணும்னு முடிவு எடுத்துட்டு அதை செய்கிற வரைக்கும் நான் ஓயவே மாட்டேன். ஏன் அப்படின்னா நேற்றே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் நான் வந்து வீடியோ சரியாக போடலை. நான் நினச்சிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரச்சனைகளை வச்சே, புரியுதா, இதை வச்சே, ஏன்னா இப்போ கிளவி இல்லை. அதுக்கப்புறம் எங்கள் மேலே எவ்வளவோ பேர் கேஸு போடுறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க, என்னென்னமோ பண்ணாங்க, ஏதேதோ பண்ணுனாங்க. ஆனால் எதுவுமே நடக்கலை. ஆனால் இன்றைக்கி நானே ஒருத்தி மேலே கேஸை போட்டு எஃப்ஐஆரை கையில் வாங்கி உடனே வந்து ஒரு அம்மா உருட்டுது, என்னமோ பெரிய டான் கணக்காக படிச்சு, ஐயோ அண்ணா டேய் உருட்டுங்க டேன்னு சொல்கிறேன், உருட்டுங்க, ஆனால் ரொம்ப உருட்டாதீங்கடி, அடேங்க கப்ப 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 கப்பா, இவங்க மட்டும் என்னமோ இருபத்தி நாலு செக்ஷனில் போட்டு ஒருத்தரை உள்ளதல்ன மாதிரி. நான் சரி நல்லா மரியாதையாக நினச்சிக்கிட்டு இருக்கேன். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீ என்ன வேணாலும் பண்ணு அப்படின்னு சொல்கிறது. அப்புறம் வந்து நான் கேட்குறேன், இதே வாய் தான் நான் கேட்குறேன், ஏன் இதே பா வந்து ஒரு சின்ன பிள்ளைங்களை உட்காந்துக்கிட்டு வாய் என்னது இப்போ இப்படி இப்படி பண்ணினது, அதுக்கப்புறம் வந்து என்னது பல பேர் தண்ணியை குடிச்சியா, பல பேர்கிட்ட போனியா, திருப்பரங்குன்றம் போகிறப்ப படுத்தேன், இதுக்கு நீ இப்படி தான் ஒத்து ஊதிக்கிட்டு வந்தியா, இப்படிலாம் பேசுறியா, உனக்கு அசிங்கமா இல்லையா, ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரவளை இப்படி பேசலாமா, கடவுள் விஷயத்தில் விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லி நீ என்னைக்காவது லைவில் உட்காந்து இப்போ லைவில் உட்காந்துக்கிட்டு பேசி கொந்தளிக்கிறீல, இந்த கொந்தளிப்பு ஏன் அன்னைக்கு இல்லை? ஓ இந்த சமயத்தில் வந்து பாசிட்டிவாக யார் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணால் நமக்கு வியூஸ் போகும், நமக்கு வந்து எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த வியூஸு, பப்ளிசிட்டி, அப்புறம் ஃபெமிலியரு, இதெல்லாம் எனக்கு எப்போவுமே பிடிக்காது. ஆல்ரெடி நான் எதுவுமே பண்ணாட்டினாலுமே எப்படி வரும், என்ன வரும், ஏது வரும் எல்லாமே தெரியும். முந்தானேத்தே பாலிமர் நியூஸில் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி மொத்த சேனல்லையும் வரும், பேட்டி கொடுத்துட்டு வந்தாச்சு. இந்த பாருங்கள், அதுக்குரியது எல்லாமே இருக்காது, நான் வந்து காட்டக்கூடாது, சும்மா ப ஃபைலை மட்டும் கா கா காட்டுறேன். என்கிட்ட வந்து பணம் கொடுத்தேன், கொடுத்த பணத்தை மீதி பணத்தை நான் வீட்டில் வச்சு கொடுத்துட்டேன், எனக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால், எப்போ கொடுத்தா, எங்கே வச்சு கொடுத்தா, அப்போ என் டவரோட லொக்கேஷன் என்ன? நாங்கள் வந்து இந்த என்னது அந்த பையனை பாண்டிச்சேரி மனு பார்க்க போகிறப்ப வீட்டுக்கு வந்தப்போ பணம் கொடுத்தேன்னு சொல்லுவியா? சரி, சிக்கா பையன் கூட தானே இருந்தார் இருந்தார்ல. அதே மாதிரி ஃபோனில் டிரான்ஸ்லேஷன் பண்ணும்போது ஃபோனில் தான் பண்ணணும், சரியா? நீ கரெக்டாக கையில் கொடுத்தப்ப நேரம் நிமிஷம் அந்த லொக்கேஷன் எப்போ எங்கே எங்கே இருந்துச்சு என்ன ஏது, சும்மா போலீஸ்காரங்கிறதுங்க சும்மா கிடையாது, சரியா? அதனால் சுமி மேலேயும் இந்த சத்யா அப்படிங்கிறவங்க மேலேயும் போட்டது ஒரு கேஸு தனி. ஆனால் பணம் வாங்கி என்னை ஏமாற்றி மோசடி பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி அதை வந்து க்ரைமில் கொடுத்துட்டேன். அதுக்குரிய சிஎஸ்ஆர் வந்து க நாளைக்கு வந்து வாங்கிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அதை போய் நான் நாளைக்கு வாங்கிக்குவேன். ஏன்னா இத்தனை நாளாக சரி யார் பேசுகிறா என்ன, யார் என்ன பண்ணா என்ன, போனால் போயிட்டு போகுது போனால் போயிட்டு போகுது போனால் போயிட்டு போகுதுன்னு விட்டனால தான் என்னை எல்லாருமே மாட்டுக்கு வைக்கிற புண்ணாக்கு மாதிரி நினச்சிங்க, சரியா? நான் ரவுடி பேபின்னு பேரை வச்சுக்கிட்டு இப்படி டம்மி பீஸாக உட்காந்துருந்தேன்னு வச்சுக்கவே, ரோட்டில் போகிற நாய் கூட என்னை மதிக்க மாட்டேங்குது. அப்போ நான் நானாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீ என்ன உருட்டு, நீ இந்த மதுரைக்கா என்னது மதுரைக்காரி வீர தமிழச்சி, நான் அப்படி இப்படி அது இது, நீ என்ன வேணாலும் உருட்டு, நீ என்ன வேணாலும் பண்ணு, சரியா? நான் என்ன சொல்கிறேன்னா, நான் ஒரு ஸ்கெட்சு போட்டேன்னு வச்சுக்க, உன்ன மாதிரி ஆளை கூட்டிகிட்டு வந்து நான் ஸ்கெட்சு போட மாட்டேன். ஆளே இல்லாமல் ஸ்கெட்ச் போடுவேன். எப்படி போடுவேன், என்ன மாதிரி போடுவேன், என்ன பண்ணுவேன், ஏது பண்ணுவேன், கிளவி மாதிரி வாயில் பஞ்சு டைலாக்லாம் விட மாட்டேன், புரியுதா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, உனக்கு நான் தான் இப்படி சவால் விட்டு சொல்கிறேன், நீ சொன்னில்ல ஒரு வருஷத்துக்குள்ளே நீ தூக்கி என்னைய காட்டுன்னு, தூக்கி காட்டுவேன் கண்டிப்பாக. இது எங்கள் ஊர் பிடாரி மேலே சத்தியம். ஓ மேலே எஃப்ஐஆர் போடுவேன்னு சொன்னேன், போட்டுட்டேன். என்ன பே அதாவது முன்ஜாமீன் எடுத்து வந்துடலாங்கிறியா? தாராளமாக நீ எடுத்துகிட்டு வா. எப்படி இருந்தாலும் கையெழுத்து போடணும்ல, வாய்தாக்கு வரணும்ல, கேஸு கேஸாக வாய்தா வாய்தாக்கு வந்து ஒவ்வொரு வாட்டியும் வந்து அங்கே ஆஜராகணும்ல, வரணும்ல, வா. உன்னை வர்ற வெப்பல்ல. நீ ஒரு நாள் தான் என் வீட்டு வாசலுக்கு வந்த, ஆனால் நித்தா நித்தா நீ திருநகருக்கு வர்ற அளவுக்கு உன்னை வச்சேன்ல. இனிமே வந்துக்கிட்டு இந்த சூர்யா கிட்ட வந்து அவ டம்மி, அவ அப்படி இப்படின்னு பூச்சாண்டி காட்டுறது, இந்த மிரட்டுறது, உருட்டுறது, அதை பண்ணுறது இதை பண்ணுறீங்கன்னு வச்சிங்கன்னா அவ்வளவுதான். எல்லாருக்கும் இவ்வளோதான். இதுதான் சொல்லிட்டேன். இப்போ தான் நான் பழையபடி இறங்க ஆரம்பிச்சிருக்கேன். அடுத்து என்ன போடுறேன் போகிறேன், இவளுக்கு ரெண்டு பேரும் சேனலில் உட்காந்துக்கிட்டு பேசுகிற ஆபாசமான வீடியோக்கள் பூரா டவுன்லோடு போட சொல்லியாச்சு. சொல்லி ரெண்டு பேர் சேனலையுமே முடக்கிறதுக்கு கோர்ட்டு மூலியமாக நான் போக போகிறேன், சரியா? ஆபாசமாக கே சொல்கிறது, ஒருத்தவங்களோட நிறத்தை கேள்வி பண்ண கே என்ன கேலி பண்ணுறது, பட்டப்பெயர் வைக்கிறது, சிறைக்கு போகிறத வந்து இது பண்ணுறது எல்லாமே இந்த மாதிரி மொத்த பேப்பர் இருக்கா, மொத்த பேப்பர் இதுக்குள்ளே தான் இருக்குது. இப்படி பண்ணுறதுனால எல்லாத்தையும் இனி சட்ட ரீதியாக போய் சட்ட ரீதியாக நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இன்னியெல்லாம் இந்த பூச்சாண்டி, நான் வீட்டுக்குள்ளே வந்து வீடை கூட்டினோம், பாத்திரம் கழுவுனோம், சமைச்சோம், துணி துவைச்சோம், சிக்கா பாய்க்கு வந்து அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம் அப்படிலாம் நான் இனிமேல் இறங்க இறக்க போ இருக்க போகிறதே கிடையாது. யார் என்ன பண்ணினாலும் சட்ட ரீதியாகவும் சட்டத்தின் வழியிலும் கண்டிப்பாக நான் போவேன். இது என்னோட முதல் ஸ்டெப், புரியுதா? இப்போ கூட போனால் போகுதேன்னு சொல்லி தான் ப்ரெஸ் மீட்டில் கூட, அதாவது நியூஸில் கூட இந்த எலும்பியை காப்பாற்றி விட்டேன். சரியா? எலும்பி போனால் போகுதே, ரொம்ப டார்ச்சர் பண்ணோம்னா செத்துக்கித்து போயிருமேன்ட்டு. அது மட்டும் ஒரு அதிர்ச்சி இல்லை. நாளைக்கு நீ என்ன பண்ணிக்கிட்டாலும் நானும் சிக்கந்தரும் பொறுப்பே இல்லைன்னு ரெக்கார்டு பூர்வமாக அதிகாரப்பூர்வமாக எழுதி கொடுத்தாச்சு. அது தெரியுமா உனக்கு? தெரியாதுல்ல? தெரியும். அதுவும் வரும். காட்ட வேணாம்னு சொல்லி தான் நான் காட்டலை. பொய்யெல்லாம் சொல்லலை, உண்மையை தான் சொல்கிறேன். நீ சொல்கிறீல அடிக்கடி அவரை மிரட்டுறீல்ல, நான் சூசைட் பண்ணிடுவேன், நான் செத்துருவேன், நான் செத்தா நீங்கள் ரெண்டு பேர் தான் பொறுப்பு, நீங்கள் ரெண்டு பேர் தான் பொறுப்புன்னு சொன்னில. இனி அந்த பருப்பு பேச்சுக்கெல்லாம் இங்கே வேலை கிடையாது. நீயே பண்ணுனாலும் இங்கே யாரும் வரப்போகிறது கிடையாது, யாரும் கையை கட்டி நிற்க போகிறது கிடையாது. அதாவது ஜெயிலில் போய் நான் ஒன்றரை வருஷம் களி தின்னுட்டு சோறு தின்னுட்டு தூங்கி எந்திரிச்சிட்டு அப்படியே ஃபேன்கில் காற்று வாங்கிட்டு எதுவும் பண்ணிட்டு நான் வரல. புரியுதா? நுணுக்கம்னா என்ன, சட்டம்னா என்ன, எப்படி போகணும். உன்னைய வா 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 வான்னு கூப்பிட்டது சும்மா நினச்சியா? ஆ, சும்மா தான் உன்னைய வா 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 வான்னு உசு பேத்துறேன்னு பார்த்தியா? எத்தனை வாட்டி நானே வந்து அவ நீ வந்து சரியான பொம்பளையாக இருந்தா வா, நீ சரியான அவளாக இருந்தா வா, இவளாக இருந்தா வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாலே நான் போனேனா? உன் வீட்டுக்கு வந்தல்ல, லைவு போட்டேனா? உன் வீட்டுக்கு வந்ததுக்கான ஆதாரமே நானாக வந்தேன்னு சொன்னதே. நீ வீடியோ எடுத்த, நான் அதை எப்படி கொண்டு போகணும்னு எனக்கு தெரியும். அதை வச்சு சிஎஸ்ஆர் போட போறியா? யார் இந்த சட்டம் படித்த மேதாவி சொன்னுச்சே, அதை வச்சு நேராக கமிஷனர் ஆஃபீஸில் போகலாம், அங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், தாராளமாக கூட்டிகிட்டு போ. சட்டம் படித்த மேதா இருக்காங்கல்ல, அப்போ கொடுக்கணும். உன்னை திருப்பி கேள்வி கேட்பாங்க. இப்படி தான் புருஷன் ஆறு வருஷமாக விட்டுப்புட்டு இப்போ ஏன் புருஷன் ஏன் புருஷன் ஏன் புருஷன் சொல்கிற, ஒரு பருப்பு வேக மாட்டேங்குது. இதே மாதிரி கிட்டத்தட்ட அதுவும் இருக்கும், ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்குமா, அப்போ விட்டு விட்டு இப்போ ஏமா வர்ற அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஏன்னா சட்டத்திட்டங்கள் படித்த மேதைகளுக்கு தானே எல்லாமே தெரியும். நாங்கள் எங்களுக்கு ஒன்றுமே தெரியாதில்ல. தெரியாதனால தான் உன்னை வாழியக்க வாழன்றியா வர்ற வச்சு வண்டியில் ஏற்றிருக்கேன். இந்தா எஃப்ஐஆர், புரியுதா? உன்னை வண்டியில் ஏற வச்சதே அதுதான். இனிமேல் என்ன தெரியுமா பண்ணுவேன், உட்காந்த இடத்துலையே எப்படியே உட்காந்த இடத்துல எப்படி காய் நகர்த்தணும், உட்காந்த இடத்துல நாங்கள் எங்கேயோ இருந்தோம், பத்தே நிமிஷத்தில் உன்னை வர வச்சு தூக்க வச்சேனா, தூக்கி உன்னை உட்கார வச்சேனா, பஸ்ஸில் ஏறலான்னு பஸ்ஸை பார்த்துக்கிட்டு இருந்தியா, பத்து ரூபா இருபது ரூபா பிச்சை எடுத்தியாம்ல, ஏதோ பத்து ரூபா கொடுறா இருபது ரூபா கொடுறான பாவம். என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. உனக்கு பின்னாடி இருந்த ஜூஸ் கடையில் நான் ஃபோன் பண்ணியிருந்தேன்னா அழகாக உனக்கு கொண்டு வந்து கையில் ஐநூறுரூவா கொடுத்துருப்பாங்கல்ல. இப்பையும் சொல்கிறேன், நான் இந்த ஏரியாக்குள்ளே எப்படி இருக்கேன், என்னம்மா இருக்கேன், என்ன ஏதுங்கிறது எனக்கு தெரியும். நீலாம் சொந்த வீட்டிலே இருந்தால் கூட உன்னையெல்லாம் எழுத்த வீட்டுக்கார அம்மா ஜல்லிக்கு கூட உன்னையெல்லாம் மதிக்க மாட்டேன். நீலாம் ரோட்டில் விழுந்து மயக்கம் போட்டு கிடந்தா கூட உன்னையெல்லாம் எவனும் பார்க்க மாட்டான். நான் அப்படி கிடையாது. என்ன கரண்ட் சாக்கடிச்சிச்சுன்னு சிக்காபாய் சொன்னார். அப்படியே கடவுள் புண்ணியம், நீ வந்து பல பேர் வாயில விழுந்து நீ இப்படி ஆயிட்ட. திருப்பி நான் சொன்னேன்னு வச்சுக்க, அப்போ பல பேர் வாயில விழுந்துதான் உன் மகன் ஜெயிலுக்கு போனானா? இல்லை உன் குடும்பத்துக்கு இப்படி பிரச்சனை மேலே பிரச்சனை மேலே பிரச்சனை மேலே வந்துக்கிட்டு இருக்கா? செருப்பு போடாமல் டென்ஷனில் போய் அந்த ஈரத்தோடு சேர்த்து போய் பிளக்க மாட்டேன்னு மாட்டினா சாக்கடிக்காமல் என்ன கரண்ட் வந்து உதட்டில் முத்தமாக கொடுக்கும். நல்ல வேலை நீ தப்புச்ச. ஏன்னா உன்னே தான் போய் மோட்டர் அந்த பிளக்க மாட்டி மோட்டரை போடுன்னு சொல்லி உன்னையே தான் நான் சொல்லுவோம்னு நினச்சேன். சரியா? மழை பெய்யும் போது என்ன அதுக்காண்டி என்ன நான் செத்து போயிட்டேனா? பல பேர் வாயா, நீ பல பேர் வாயில விழுந்துதாண்டா குடும்பம் அப்படி ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி சின்னாபனப்பட்டு இவ ஒருத்தி தான் கேஸ் வாங்காமல் இருந்தா. இவ மேலே என்ன இருந்தாலும் எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் தானே. நீ பேபியை போடு, இல்லை பிஏ போடு, இல்லை ஏசியை போடு, எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் தானே. கையெழுத்து முப்பது நாள் போடுற கையெழுத்து போடுறது தானே, வாய்தா வர்றது வாய்தா வர்றது தானே, கோர்ட்டு முன்னாடி நீதிபதிகள் முன்னாடி கையை கட்டி நிற்கிறது நிற்கிறது தானே. யார் கஷ்டப்படுறா, யார் அல்லோலப்படுறா, யார் சாபம், யார் சாபம் பலிக்குது? போன வாரம் என்ன சொல்லிட்டு வந்தேன்? என் மனசுக்குள்ளே இருக்கிற வேதனையெல்லாம் நான் கண்ணீராக எங்கள் அப்பா முருகன்ட்ட சொல்லி நான் அழுதுட்டு வந்தேன்னே. நான் ஏதாவது ஒன்று பண்ணனா, நான் தேடி போனேனா, இல்லை ஏதாவது ஒன்று பண்ணனா, தேடி எங்கள் அப்பா முருகன் அவர் வாசலுக்கே வர வச்சுட்டார் பத்தியா. இதுக்கு தான் சொல்கிறது, கோயிலுக்கு போனவ சாமி கும்பிட்றங்கிற பேரில் போய் கண்ட கண்ட படுத்துட்டு வர்றான்னு சொல்லி சொல்கிறாளே, நான் அவ்வளோ ஒரு சுத்தவத்தமாக அவ்வளோ ஒரு கடவுளுக்கு பயந்து ஐயோ அந்த ஆளுக்கு தெரியாமல் கூட யார்ட்டையும் பேசிடக்கூடாதே, அது கூட பாவமே அப்படின்னு நினச்சி நான் வாரம் தவறாமல் கோயிலில் போய் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு என் மனசுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் சொல்லி அவ்வளோ கண்ணீரும் கம்பளியமாக வடிச்சிட்டு நான் வந்தால், திருப்பரங்குன்றம் போனால் நான் யார் கூட படுத்துட்டு வர்றேன். வர வச்சுட்டாரா உன்னையே திருப்பரங்குன்றத்தில் வர வச்சு போட விட்டாரா எஃப்ஐஆரா? இதுக்கு தான் சொல்கிறது, புரியுதா? நான் ஒரு டைலாக் போட்டால் அது ரெடி கண்டினியூவாக போடுறீங்க. நல்லவங்களை வந்து யாரும் கஷ்டப்படுத்தக்கூடாது, அவங்க சாபத்தில் இருக்காதீங்கன்னு நான் போட்டால் இது என்ன மெயின் பைபாஸ் ரோடா? என்னம்மா வரிசையாக போடுறீங்க? ஏன் உங்களுக்கு சுயமாக எதுவுமே தெரியாத உருட்டுறியா உட்காந்துக்கிட்டு? ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரெண்டு சேனலையும் தூக்கி எப்படி என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். இப்போ தானே இறங்கியிருக்கேன், இப்போ தான் இப்போ என்ன சொல்லக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், புரியுதா? அடுத்து ரெண்டு சேனலையும் தூக்குறதுக்கு என்ன பண்ணுறேன்னு பாரு. தூக்குவேன், தூக்காமல் இருக்க மாட்டேன், தூக்குவேன். அடுத்து என்னென்ன பண்ண போகிறேன்னு சிக்கா பைக்க சொல்ல மாட்டேன், சரியா? பொம்பளையா பிள்ளைங்க பதினொன்றாவது படிக்குதுகளே, படிக்கிற பிள்ளைக்கு ஒரு அம்மாவா நம்மளை அடக்க ஒடக்கமாக இருக்கணும்னு நான் பார்த்தா சீண்டிக்கிட்டு நோண்டிக்கிட்டு நொட்டிக்கிட்டு நக்கிக்கிட்டு புடுங்கிக்கிட்டு எங்கிட்டே வ. ஆ இந்த மீடியாக்குள்ளே சிங்கிளாக வந்தவ என் ரெண்டு பிள்ளையும் தனியாக நின்று அவ்வளவு கஷ்டப்பட்டு அவ்வளோ இது பண்ணி நான் வளர்த்து ஆளாக்கி இன்றைக்கி அவன் ஒரு பதினொன்றாவது படிக்கிறான். இன்னைக்கு வரைக்கும் நான் தனியாக கெத்தாக ஒரு பொம்பளையாக இருக்கேன்னா அவர் இருந்தாலும் ஒரு ஆம்பளைங்கிற ஒரு சப்போர்ட்டுக்கு அவர் என் கூட இருக்கார். மற்ற எல்லா விஷயத்துலையும் எதை எப்படி பண்ணணும், எதை எங்கே போகணும், ஏது பண்ணணும் என்னன்னு சொல்லி ஜெயிலுக்கு நான் சும்மா வந்து என்னது டூர் போயிட்டு வரல, எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு தான் நான் வந்திருக்கேன், புரியுதா? இன்னொரு வாட்டி எவளாவது என்னைய தேவையில்லாமல் இனி எவளாவது இந்த சேனல் எடுத்து ட்ரோல் பண்ணுறது, காமெடியாக ட்ரோல் பண்ணுறியா பண்ணிட்டு போயிட்டே இரு, புரியுதா? தேவையில்லாமல் சேனலில் வந்து அவதூறு பரப்புறது, என் பசங்களை பற்றி பேசுறது, என்னைய பற்றி பிக் நேம் வச்சு பேசுகிற பேசுனீங்க டவுன்லோடு போட்டு இனிமேல் எல்லாருமே எஃப்ஐஆர் தான், இனிமே கேஸு தான். எவனையுமே இனிமேல் விட்டு வைக்க போகிறது கிடையாது, எவளையுமே விட்டு வைக்க போகிறது கிடையாது. எலும்பிய பாவம்னு விட்டுட்டு வந்திருக்கேன் நான், புரியுதா? இப்போ கூட அவளை வந்து கம்மியாக சொல்லி விட்டுட்டு இந்த குந்தாணி இருக்கா பாரு, இந்த குந்தாணி, இந்த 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 சுகரு, இந்த சுகரைத்தான் வந்து மூக்குப்பொடி சுகர் இருக்குல்ல, இதைத்தான் சொல்லிட்டு வந்திருக்கேன், புரியுதா? அதனால என்ன சொல்றேன்னா, அடக்கிறத அடக்கணும், ஒடுக்கிறத ஒடுக்கிக்கிட்டு இருக்கணும். இறங்கிட்டல்ல, முன்ன மாதிரிலாம் கெட்ட வார்த்தை பேசி அரைங்குறைமா ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அதெல்லாம் பண்ண மாட்டேன் நான், புரியுதா? அதனால் கண்டிப்பாக இன்றைக்கி வரக்கூடிய நியூஸை உலகமெங்கும் பார்க்கும். எப்படி நேற்று குண்டாசு போட்டது அக்கா அக்கா நியூஸை உலகமே பார்த்துச்சு, அந்த மாதிரி ஏன் நியூஸையும் பார்க்கும். எவனாவது தேவையில்லாமல் எவளாவது என்னை சீண்டணும் நோண்டணும் நொட்டணும்னு இருந்தீங்க, இப்பையும் சொல்கிறேன், பழமொழி தான் சொல்கிறேன், புரிஞ்சவன் பிஸ்தாவாக தான் இருக்கணும், பல்லு இருக்கவன் பக்கோடா திம்பான். சரியா? எனக்கு பல்லு இருக்குது, நான் பக்கோடா திம்பேன், புரியுதா? புரிஞ்சிருச்சா? அதனால் என்ன சொல்கிறேன்னா, அடக்கி வச்சுக்கணும், ரொம்ப எகரக்கூடாது, இருக்கிற இடமே தெரியாமல் பண்ணி விட்டு போயிடுவேன் நான். சரியா? அதனால் போதும், மணி ரெண்டாச்சு, பசிக்குது. முடிஞ்சால் ஒரு நாலு மணிக்கு ஒரு வீடியோ போடுறேன், இல்லை அப்படின்னா எப்பவும் போல் நைட்டு ரொம்ப கண்ட கண்ட நாயெல்லாம் போட்டு பெரிய நாயவாளி மாதிரி பேசுது, அதனால் அதுக்கெல்லாம் கவலை இல்லை. பார்ப்போம், நைட்டு ஒம்பது மணிக்கு லைவ் வரணும் அப்படின்னு நான் முடிவெடுத்தேன்னா கண்டிப்பாக வருவேன். நான் லைவ் வர்றதையும் வராததையும் யாரும் சொல்லக்கூடிய அதிகாரம் யாருக்கும் கிடையாது. என் சேனல் இந்த மீடியாவோட நான் பார்க்க வளர்ந்த நாய், எத்தனையா நாய்ங்க, எந்த நாயை பார்த்து இந்த மீடியாக்குள்ளே நான் வரல, என்னைய பார்த்து தான் எல்லா நாயுமே வந்திருக்குது. அப்படிங்கும்போது அதில் லைவ் வர்றது வராதது, ஏன்னா என் தங்கச்சிகளுக்காக நான் கண்டிப்பாக வந்து தான் ஆவேன். ஏன்னா அந்த பிள்ளைங்களை வந்து உட்காந்துக்கிட்டு அப்படி போனவ இப்படி போனவ இது போனவ. இனி அடுத்து நான் சொல்லிக்கிட்டேன், என் பசங்களை பற்றி பேசினா சைல்டு வெல்ஃபேர், அதாவது குழந்தைகள் பாதுகாப்பு, குழந்தைகள் வாரிய பாதுகாப்பு அமைப்புக்கிட்ட தான் நேரடியாக வீடியோவை டவுன்லோட் பண்ணி, அது சுமையாக இருந்தாலும் சரி இன்னும் எவ்வளோ இருந்தாலும் சரி வீடியோவை டவுன்லோடு போடுறேன், கொண்டே கொடுத்து அடுத்து ஃபோக்சோ கேஸில் உள்ள தள்ளுவேன். இறக்கப்படவே மாட்டேன் இனிமேல் எவ்வளோ இருந்தாலும் சரி. மூடிக்கிட்டு பொத்திக்கிட்டு உங்கள் உங்கள் வேலையில் மட்டும் பாருங்கள். என் ப பிள்ளைகளை கை தொட்டால் எவ்வளோ இருந்தாலும் நான் மன்னிச்சு விட மாட்டேன், புரியுதா? நான் திட்டுறேன் பண்ணுறேன் வைக்கிறனாலும் பாசம் இல்லாத மாதிரியே நான் இருந்தாலும் நான் பெத்த பிள்ளை. ஏன்னா நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வறுமையில் வளர்த்தேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். கொஞ்சம் தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், இன்னும் நிறைய வாழ்க்கையில நான் சொல்லவே இல்லை, நான் ஏன் சொல்லணும் உங்ககிட்ட? அப்படிங்கிறனால என் தங்கச்சிகளுக்கு ஆளான அப்பாட்டக்கர் பெரிய அப்படியே டான் மாதிரி பேசினாலே நம்ம எலும்பி பாப்பா நோது அக்கா போட்டனா எஃப்ஐஆர் அப்படிங்கும்போது என் தங்கச்சிகளுக்கு கெத்து தான், சரியா? அதுலேயும் சிக்காபாயை கூட வச்சுக்கிட்டு போட்டேன் பாரு, அதுதான் ரொம்ப கெத்து. பாவா அவரும் சொன்னார், எனக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னன்னா அவன் மட்டும் வந்திருந்தா கூட ரெண்டு பேரும் மயிரை பிடிச்சிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு இருந்தா போய் தொலை, உன்னை கொசுவெல்லாம் அடிச்சு என்ன பண்ணுறது சொல்லி விட்டுருப்பான். அவரும் அதை தான் ஃபீல் பண்ணார், இவன் மட்டும் வந்திருந்தா கூட பஞ்சாயம் இல்லையேப்பா, ஏன்னா அவன் மட்டும் வந்திருந்தா கூட அடிச்சுட்டு கிடப்பாளுங்க, இந்த அளவுக்கு போக மாட்டான்னு அவருக்கும் தெரியும். ஆனால் நீ சேர்க்க சேர்ந்த வத்தியா, இப்பயும் உனக்கு நான் அதே பழமொழி தான் சொல்கிறேன். ஓ அழிவு நான் கும்பிட்ற பிடாரி மேலே சத்தியமா, நான் கும்பிட்ற திருச்செந்தூர் முரு முருகன் மேலே சத்தியமா, நீ எவ்வளோ துணைக்கு கூட்டிகிட்டு வந்தியோ எலும்பி, எவ்வளோ நீ துணைக்கு கூட்டிக்கிட்டு வந்தியோ அவ கையாலே உனக்கு அழிவு நிச்சயம். எழுதி வச்சுக்க, இந்த வீடியோவை நீ டவுன்லோடு பண்ணி வச்சுக்க. நான் கும்பிட்ற எங்கள் அப்பா இருக்கிறது உண்மையாக இருந்தா அதே வார்த்தையை தான் திருப்பியும் சொல்கிறேன். அந்த ஆளுக்கு இந்த ஆறு வருஷமா நான் உத்தமையாக வாழ்ந்தது உண்மையாக இருந்தா உன் அழிவும் உன் சாவும் நீ பைத்தியம் பிடிச்சி நடு ரோட்டில் நாய் அடிபடுற மாதிரி அப்படியே உன்னை பைத்தியக்காரி ஆக்கி விட்டு உன்னை ரெக்கார்டு போட்டு ஒவ்வொரு ரெக்கார்டையும் நான் வந்து சேனலை எப்படி கிளவி போட்டா பத்தியா ரெக்கார்டு பண்ணி ரெக்கார்டு பண்ணி அதே மாதிரி இப்போ வரைக்கும் நீ பேசிக்கிட்டு இருக்கிறது பூரா ரெக்கார்டு தான் போட்டிருப்பான். ரெக்கார்டு ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால் உன்னையெல்லாம் அட்வைஸ் பண்ணி நான் காப்பாற்றலாம் நான் மாட்டேன். நீ கவலையே படாத. இனி உன் குடும்ப விஷயம் எதுக்குமே நான் தலையிட மாட்டேன். நான் கஷ்டப்படுறப்ப என்னை கையை பிடிச்சவர் சிக்காபாய். அவருக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் என்ன வந்தாலும் அவருக்காக எவ்வளோ பேர் நின்னாலும் கூட அத்தனை பேருக்கு முன்னாடி நான் நிற்பேன். அவருக்காக மட்டும். அவர் பிள்ளைக்கோ பேரனுக்கோ பொண்டாட்டி மயிறு மட்டை அதுக்கெல்லாம் எதுக்கு நான் நிற்க மாட்டேன். ஒரு வாட்டி போய் நான் படுத்து தான் பெயில் வாங்கினேன்னு சொன்ன பேர் எனக்கு போதும். புரியுதா? இப்போ கூட அந்த ரிலாக்ஸேஷனுக்கு கூட காசு கேட்டாங்க. என்கிட்ட காசு இல்லை, கொடுக்க வேண்டிய அவசியமும் எனக்கு கிடையாது. இப்போ அப்பா யாரோ அவர் கொடுத்துக்க, நான் ஏன் கொடுக்கணும்? அதனால என் கேஸுக்கு நான் கொடுக்குறேன். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ சொல்லுங்கள், நான் கொடுத்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், நான் பண்ணிக்கிறேன். இவங்க குடும்பத்துக்காக இனிமேல் நான் அம்மன் ஜல்லி கூட நான் செய்ய மாட்டேன். புரியுதா? அதனால அவருக்கு எந்த பிரச்சனை என்னன்னாலும் எந்த மூலையில் வேணாலும் எத்தனை பேர் இருந்தாலும் நான் நெஞ்ச நிமித்தி போய் நிற்பேன். ஏன்னா அவர் தான் எனக்கு வாழ்க்கை கொடுத்துருக்காரு. இந்த குடும்பம் கொடுக்கல, இந்த குடும்ப வாழ்க்கையை விட்டு கொடுக்கல. அது தெரு மேய்ஞ்சிக்கிட்டு ஊர் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அவர் அனாதையா யாருமே ஒரு சோறு சாப்பிட கூட வழி இல்லையேன்னு சொல்லிட்டு என்னை நம்பி வந்தார். வந்ததுக்கு என்னை இப்போ வரைக்கும் கையும் விடலை, என்னை அவதூறாகவும் பேசலை, காசே இல்லையேன்னு சொல்லி யார்ட்டையும் என்னை போய் தப்பாக எதுவும் பண்ணவும் இல்லை. அவர் என்னை எந்த அளவுக்கு பார்த்துக்கிறாரோ, எந்த அளவுக்கு எனக்கு அவர் வாழ்க்கை கொடுத்தாரோ அந்த அளவுக்கு அவருக்கும் நான் பாதுகாப்பு கொடுப்பேன், வாழ்க்கையும் கொடுப்பேன், அவருக்காக உசுரை கூட கொடுப்பேன். புரியுதா? அதனால் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, வந்தது வந்தியடி எலும்பி, நீ மட்டும் வந்து கத்திட்டு போயிருந்தா பிரச்சனை இல்லை. இல்லை ஏண்டி எலும்பி தனியாக வர தெரியாத? நான் வந்தல்ல, சிங்கிளாக தானே வந்தேன். லைவு போட்டேனா இல்லை ஆளை கூட்டிகிட்டு வந்தானா இல்லை வேற ஏதாவது பண்ணனா? அப்போ கூட நான் அடிக்கணும்னா வந்தேன், வாயில தான் நான் பேசிக்கிட்டு இருந்தேன். நீ ஏன் எப்போ பார்த்தாலும் படுக்கிற மூடுலேயே இருந்துக்கிட்டு ஒரு மாதிரி பண்ண? அந்த மாதிரி அவரே ஒரு வார்த்தை கெட்ட வார்த்தை பேசினாலே எனக்கு அவ்வளோ கோவம் வரும், நான் திட்டுவேன். நீ பேசினா உன்னை நான் சும்மா விடுவேன். அது வீட்டை பூட்டி வச்சுக்கிட்டு சண்டியர் மாதிரி பேசுகிற. நான் வீட்டில் இருந்த வீட்டில் இல்லாமல் வெளியே போனது நான் தான் போனது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய நல்ல விஷயம். நீ எவ்வளோ தெளிவானவ தெரியுமா? மட்டை மத்தியானத்தில் சரக்கடிப்பா. நல்லா கேட்டுக்குங்கடி புள்ளைகளா, மட்டை மத்தியானத்தில் போனால் கண்டிப்பாக போதையில் இருப்பாள். எக்கு தப்பாக எடுத்து எதையாவது அடிச்சு மூஞ்சி மோரைய உடச்சு ஏதாவது ஒன்று பண்ணிட்டான்னா நம்ம செத்தோம். ஆறு மணிக்கு மேலே போனாதான், ஏன்னா அவளுக்கு வந்தது எத்தனை மணி? எட்டரை மணி. எட்டரை மணிக்கும் போது நல்லா கவனிச்சு பாருங்களேன், சிக்காபாய் இல்லாதப்ப வந்துடாத உன் உயிர் தப்பாதுன்னு இருக்கேன். கரெக்டாக எட்டரை மணிக்கு தான் அவளுக்கு வீட்டுக்கு வந்திருக்காளுங்க. ஏன்னா ஏழு மணிக்கு சிக்காபாய் லைவ் முடிச்சிருவாரு. ஏ எப்படி போனாலும் ஏழரை டு எட்டுக்குள்ளே வீட்டுக்கு வந்துருவார். அப்போ சிக்காபாய் இருக்கும்போது போனா தான் இவன் நம்மளை கை வைக்க மாட்டா, நம்மளை அடிக்க மாட்டா, பிரச்சனை எதுவும் வராது அப்படின்னு வந்திருக்காளுங்க. சரியா? ஏன்னா மத்தியானத்தில் வர முடியாதுல்ல, வந்த அக்கா ரெண்டு அக்காவாக இருப்பல்ல, அப்படித்தானே பிளான் போட்டு சேஃப்டியா ம் பதுக்கிக்கிட்டே இருந்தேன்னு பார்த்தியா? இந்தா பாஞ்சு உன்னைய முப்பது நாளைக்கு போலீஸ் ஸ்டேஷனில் கையெழுத்து போட விட்றது தான், வேறு ஒன்றும் இல்லை. நாங்கள் அலையிறோம்ல, வாய்தானா என்னன்னு தெரியணும்ல, வக்கீல் பீஸ்னா என்னன்னு தெரியணும்ல. ஒவ்வொரு வாட்டியும் அவங்க வாய்தா வாய்தா தேதி சொல்கிற வ வரைக்கும் மூணு மணி நேரமா நாலு மணி நேரமா இப்படி நிற்கணும். போய் போய் இனி போய் நில்லு மதுரை கோர்ட்டில். ஓகேவா? பாய். இப்போ தான் பிள்ளையார் சொல்லி போட்டிருக்கேன், இனிமே தான் பார்க்க போறீங்க என்னோடய ஒரிஜினல் ஆட்டத்தை. ஓகே பாய். அக்கா சாப்பிட போகிறேன்.